நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகல் 19, அதை பற்றி தான் இது நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறேன். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பல்வேறு உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் 19 என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது ஒவ்வொரு தனி மனிதனுக்கான சுதந்திரத்தையும் அவர்களுக்கான உரிமைகளையும் பெற்றுத்தரக்கூடியதாக இந்த சட்டம் அமைந்துள்ளது. அதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக நாம் காண்போம். முதல் உரிமை அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன், அதாவது பேசுதல் மற்றும் எழுத்துரிமை. அதாவது பேச்சுரிமை மற்றும் எழுத்துரிமையை பாதுகாக்கும் விதமாக இந்த உரிமை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தங்களது கருத்துக்களை பொதுவெளியில் வெளியிடவும் பப்ளிஷ் பண்ணுறதுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது வன்முறை தூண்டும் விதமாக அமையக்கூடாது. இது முக்கியமானது. இரண்டாம் உரிமையாக வழங்கப்பட்டுள்ள உரிமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமைதியான முறையில் கூட்டங்களை நடத்துவதற்கான அனுமதி. அதாவது என்ன கூட்டங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அரசியல் அமைப்புகளோ அல்லது சங்கங்களோ அல்லது மதம் சார்ந்த நிகழ்வுகளோ அல்லது தனிநபராகவோ ஒரு கூட்டத்தினை அமைதியான முறையில் நடத்துவதற்கு இந்த சட்டம் அனுமதி அளிக்கிறது. மூன்றாவதாக வழங்கப்பட்டுள்ள உரிமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனியன் அமைப்பதற்கான உரிமைகள். அதாவது ஒரு சங்கங்களாகவோ அல்லது அரசியல் கட்சிகளாகவோ மாணவர் சங்கங்களாகவோ இணைந்து தங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு இச்சட்டம் அனுமதி அளிக்கின்றது. ஐந்தாவதாக வழங்கப்பட்டுள்ள உரிமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடியேறும் உரிமை, அதாவது ரெசிடென்ஸ் அல்லது செட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள ஒரு குடிமகன் இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்தில் வேணாலும் அவர் போய் தங்கிக்கலாம். அங்கே போய் அவர் வாழ்கிறதுக்கான உரிமை இந்த சட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டுள்ளது. ஆறாவது உரிமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக வியாபாரம் செய்யும் உரிமை. இந்தியாவில் உள்ள எந்த குடிமகன் வேணும்னாலும் இந்தியாவில் உள்ள எந்த பகுதியிலும் எந்த வியாபாரம் வேணும்னாலும் செய்யலாம் அப்படின்னு இந்த சட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு உரிமை வழங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டால் மட்டுமே இச்சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்படுவார்கள். இந்திய அரசியலமைப்பு வழங்கியுள்ள இந்த உரிமைகளை நம் தனி மனித சுதந்திரத்தினை உறுதி செய்யும் விதமாகவும் நமது வாழ்வியலை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டுமே இந்த சட்டங்களின் மூலமாக நமக்கு அந்த உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த உரிமைகள் இந்திய அரசியலமைப்பின் மூலமாக வழங்கப்பட்டுள்ள உரிமைகள். இதனை சரியான முறையில் பயன்படுத்துங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்வதன் மூலம் அவர்களுக்கும் விழிப்புணர்வினை ஏற்படுத்துங்கள். நன்றி.